இந்திய இராணுவத்தில் ஒரு படை தளபதியாக இருக்கிறார். அந்த இந்திய இராணுவத்தில் வந்து கோயில்களும் குருத்துவாக்களும் இருக்கிறது. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சோல்ஜர்கள் அந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கே போய் வழிபடுவார்கள். வழிபடக்கூடியவர்களாக இருந்தால் இதை அந்த படை தளபதியாக இருக்கக்கூடிய இவர் போய் அங்கே வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அங்கே சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனால் நான் பிறப்பால் கிறிஸ்தவராகவும் கிறிஸ்தவ மதத்தை நான் பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகையால் இந்த உருவ வழிபாடு என்னுடைய மதத்திற்கு என்னுடைய நம்பிக்கைக்கு எதிரானதாக இருக்கு. ஆகையால் நான் இதை வழிபட மாட்டேன். ஒரு இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய நேரத்தில் அதையே ஒரு கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டு இவருக்கு பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து என்ன நிகழ்வு நடந்தது? இவர் என்ன பதவி காலத்துல பக்கத்துல நாட்டில் நடக்கக்கூடிய பாகிஸ்தான் போருக்கு நான் செல்ல மாட்டேன்னு சொன்னாரா? இவருடைய பயிற்சிக்கு செல்ல மாட்டேன்னு சொன்னாரா? இவருடைய உயர் அதிகாரிகளை வந்து வேறு வகையில மதிக்காமல் நடந்து கொண்டாரா? செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு மக்களுக்கு மத்தியில் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய சாமுவேல் கமலேசன் என்ற ஒரு இராணுவ வீரர் அவருடைய பதவி பறிப்பு குறித்த தீர்ப்பு தான் தற்போது மிகப்பெரிய பேசு பொருளாகவும் மக்களுக்கு மத்தியில் ஒரு ஆச்சரியமாகவும் உள்ள ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக நம்முடைய நாடு என்பது உலக அரங்கில் அனைத்து நாட்டு மக்களாலும் மிகப்பெரிய மதிப்புக்குள்ளான ஒரு நாடாக இருக்கின்றது. மக்கள் தொகையை எடுத்துக்கொண்டாலும் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி அளவுக்கு உலகிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக, சீனாவையும் முந்திவிட்டு தற்போது முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது. இந்த நூற்றி நாற்பத்தாறு கோடி மக்களுக்கு மத்தியில் பல்வேறு கலாச்சாரங்கள், மத நம்பிக்கைகள், மத கோட்பாடுகள், கொள்கை சித்தாந்தங்கள் இது போன்ற அனைத்தையும் உள்ளடக்கித்தான் இத்தனை கோடி மக்கள் இந்த தேசத்துல வாழ்ந்து வருகின்றார்கள். இத்தனை கோடி மக்களுக்கும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்கியிருக்கின்றது. அதிலே அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஐந்துல சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவர் தன் மனசாட்சியுடன் எந்த கடவுளையும் நம்பலாம் அல்லது நம்பாமல் இருக்கலாம். மதத்தை ஏற்கும் உரிமை தன் சார்ந்த மதத்தை வெளிப்படையாக அறிவிக்கலாம். எந்த மதத்தை நான் பின்பற்றுகிறேன், நான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர், பௌத்தர், சீக்கியர், இது போன்ற நிலையில எந்த மதத்தை சார்ந்தவர் என்று வெளிப்படையாக அறிவிக்கக்கூடிய உரிமை உள்ளது. கடைபிடிக்கக்கூடிய உரிமையை மத சடங்குகள், வழிபாட்டு முறைகள், மத நம்பிக்கைகளை பின்பற்றலாம். தன்னுடைய மதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அனைத்து சடங்குகளையும் மத வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுவதற்கு இந்த சட்டம் இடமளிக்கிறது. அதே நேரத்தில் பரப்பக்கூடிய உரிமை, தான் நம்பக்கூடிய தான் பின்பற்றக்கூடிய அந்த மதத்தை பிறருக்கு பரப்பக்கூடிய உரிமையும் கொடுத்திருக்கிறது. கட்டாயமாக திணிப்பதுதான் தடை செய்யப்பட்டுள்ளதை தவிர நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் விரும்பிய அந்த மதத்தை மற்றவருக்கு எடுத்து கூறக்கூடிய சொல்லக்கூடிய அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த சட்டத்துடைய கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு சொன்னா, பொது அமைதிக்கு மதத்தின் பெயரால் கலவரம் செய்யக்கூடாது, சமூக ஒழுக்கத்திற்கு எதிரான மத பழக்கங்களை அனுமதிக்க முடியாது, உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சடங்குகளை தவிர்க்கணும். இது போன்ற சட்டங்களை உள்ளடக்கி ஆர்டிகல் இருபத்தி அஞ்சு ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. அவரவர் விரும்பக்கூடிய மதத்தின் அடிப்படையில் அவர்கள் பின்பற்றலாம், பிரச்சாரம் செய்யலாம், அவருடைய அந்த மதத்தை அறிவிக்கலாம். இப்படி பல்வேறு வகைகளில் இந்த சட்டம் நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை வழங்கியிருக்கு. ஆனால் இந்த அடிப்படை உரிமை சாமுவேல் கமலேசன் என்பவருக்கு முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் இந்திய இராணுவத்தில் ஒரு படை தளபதியாக இருக்கிறார். அந்த இந்திய இராணுவத்தில் வந்து கோயில்களும் குருத்துவாக்களும் இருக்கிறது. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சோல்ஜர்கள் அந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கே போய் வழிபடுவார்கள். வழிபடக்கூடியவர்களாக இருந்தால் இதை அந்த படை தளபதியாக இருக்கக்கூடிய இவர் போய் அங்கே வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அங்கே சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனால் நான் பிறப்பால் கிறிஸ்தவராகவும் கிறிஸ்தவ மதத்தை நான் பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறேன், ஆகையால் இந்த உருவ வழிபாடு என்னுடைய மதத்திற்கு என்னுடைய நம்பிக்கைக்கு எதிரானதாக இருக்கு, ஆகையால் நான் இதை வழிபட மாட்டேன், அதை மதிக்கிறேன், யாருடைய மனசையும் புண்படுத்த விரும்பல, அது வேற யாராவது இருந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க வழிபடுங்க, இதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று இந்த விஷயத்தை அவர் சொல்கிறார். இந்த இந்த சம்பவம் எப்ப நடக்குது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுடைய காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடக்குது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இராணுவ உயரதிகாரிகளால் சாமுவேல் கமலேசனுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கிறாங்க. நீங்க எப்படி இங்க இராணுவத்துல மதசார்பை இருக்கு, எந்த மதத்தை பின்பற்றணும், எந்த மதம் இப்படி அப்படிலாம் கிடையாது. அங்க வந்து எல்லாரும் ஒன்றாக இருக்கணும், யாருடைய மனசும் புண்படக்கூடிய அடிப்படையில மதத்தின் அடிப்படையில் நடந்து கொள்ளக்கூடாது. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி நீங்க வந்து அதை மறுப்பீங்க? இது இராணுவ சட்டத்தினுடைய ஒழுங்குகளுக்கு மாண்புகளுக்கு இது விரோதமாக இருக்கு, ஆகையால் நீங்க இதற்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கிறாங்க. அதன் பிறகு அவர் அவருடைய தரப்பு வாதத்தை எடுத்து வைத்து அதிகாரிகளுக்கு விளக்கி இருக்கிறார். ஆனால் விளக்கப்பட்ட நிலையில் எதுவுமே ஏற்கப்படாமல் அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். இந்த பதவி நீக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடக்குது. இதை வந்து எதிர்த்து உயர்நீதிமன்றம் போறார். உயர்நீதிமன்றத்திலையும் அந்த பதவி நீக்கத்தை வந்து உறுதி செய்யறாங்க. ராணுவ அதிகாரிகளால் பதவி நீக்கம் செய்தது சரிதான். ஏனென்றால் அங்கே குருத்துவாக்கள் கோயில்கள் இருந்தால் நீங்க பட தளபதியாக இருக்கும்போது அதையும் நீங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும். அப்ப அதற்கும் நீங்க தலைமை ஏற்றுக்கணும். இது வந்து இராணுவத்துடைய ஒழுங்குக்கு மாற்றமாக இருக்கு என்பதை போன்று அதிகாரிகள் சொன்னதை உயர்நீதிமன்றத்திலையும் உறுதி செய்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதில் இருந்து பல சட்ட போராட்டங்கள் மூலமாக உச்ச நீதிமன்றத்தை நாடி அங்கேயாவது நம்மளுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று இந்த சாமுவேல் கமலேசன் என்பவர் போராடி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் பணி நீக்கம் செய்துட்டாங்க, ஒரு தண்டனை கூட கொடுக்கல. ஒரு தண்டனை கொடுத்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து நீங்க அந்த மாதிரி வந்து இராணுவத்துடைய அந்த ஒழுக்கத்திற்கு மாண்பை நீங்க கெடுக்கக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து டீக்ரேட் பண்றோம், ஏதாவது பதவியை குறைச்சிருக்கலாம், இல்லை சம்பள உயர்வை வந்து குறைச்சிருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு சலுகைகளை வந்து குறைச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் சின்ன அளவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து இருந்தாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்பதைத்தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்குள்ளாக நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு சொன்னா, உயர்நீதிமன்றத்தில் வந்து அவர் சொல்லப்பட்ட அந்த செய்தியை மேல்முறையீடு செஞ்சு உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் இதை முறையிடுறார். இது வந்து ரொம்ப பாரபட்சமாக இருக்கு, பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன், நான் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்கு ஏதாவது மீறி நடந்திருக்கேனா, இதற்கு முன்பாக இராணுவத்தில் ஏதாவது ஒரு பிளாக் மார்க் இருக்கா, ஒழுங்கினமான செயலுக்கு நான் பனிஷ்மெண்ட் செய்யப்பட்டிருக்கேனா, ஏதாவது தண்டிக்கப்பட்டிருக்கேனா, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு சம்பவம் தான் என்னுடைய இந்த இராணுவத்துடைய அனுபவத்தில் இந்த வேலை செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நடந்த முதல் நிகழ்வு. அப்ப இதற்கு உடனடியாக நீங்க வந்து பதவி நீக்கம் செய்துட்டால் இது மிகப்பெரிய தண்டனையாக இருக்கு, இதை வந்து ரத்து செய்யணும். இதான் முறையிடுறார் தற்போது தலைமையேற்றிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கொண்ட அமர்வுல விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அவர்களும் இராணுவ அதிகாரிகள் உறுதி செய்ததையும் உயர்நீதிமன்றத்தில் உறுதி செய்ததையும் உச்ச நீதிமன்றத்திலும் இதை உறுதி செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னு சொன்னா, இந்த அளவுக்கு நீங்க பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு பதவி நீக்கம் செய்துட்டா எந்த ஒரு சலுகையும் பெற முடியாது, ஒரு பென்ஷன் பெற முடியாது, எந்த ஒரு சலுகையும் பெற முடியாது. அப்போ நீங்க வந்து ஒரு பனிஷ்மெண்டாவது கொடுங்க. சாமுவேல் கமலேசனுடைய தரப்புடைய வழக்கறிஞர் சொல்றார், நீங்க வந்து ஏதாவது பனிஷ்மெண்ட் கூட கொடுத்துருங்க, ஆனா இது வந்து முற்றிலுமாக பணி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு இது பெரிய பாரதூரமான செயல் கிடையாது, இதை நீங்க மறுபரிசீலனை செய்யுங்கன்னு சொன்னா இவர் வந்து பணி நீக்கம் என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்குது, இத்தனை கோடி மக்கள் இந்த நாட்டில் வாழ்றாங்க, அதுல பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மதத்தை உடையவர்கள், பல்வேறு சித்தாந்தம் உடையவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக அவரவர் அவருடைய மதத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இது மாதிரியான ஒரு நிகழ்வு எந்த ஒரு நாட்டிலையும் இல்லை என்பதை போன்ற ஒரு ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை அதை ஒரு இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய நேரத்தில் அதையே ஒரு கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டு இவருக்கு பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து என்ன நிகழ்வு நடந்தது? இவர் என்ன பதவி காலத்துல பக்கத்துல நாட்டில் நடக்கக்கூடிய பாகிஸ்தான் போருக்கு நான் செல்ல மாட்டேன்னு சொன்னாரா? இவருடைய பயிற்சிக்கு செல்ல மாட்டேன்னு சொன்னாரா? இவருடைய உயர் அதிகாரிகளை வந்து வேறு வகையில மதிக்காமல் நடந்து கொண்டாரா? என்ன நிகழ்வு நடந்தது இந்த அளவுக்கு பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு? அப்போ இந்த நாட்டில் இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு தீர்ப்பாகத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. ஒவ்வொரு தனி மனிதனுடைய மத சுதந்திரம் என்பது பேணி காக்கப்பட வேண்டும். அவர் எந்த இடத்துல வந்து பணியாற்றினாலும் சரி அவருக்கான உரிமைகள் இருக்கணும். அதே நேரத்தில் யாருக்கும் மனம் நோகாத அடிப்படையில் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அதே இந்த வழக்கில் நீங்க இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, சக ராணுவ வீரர்கள் இவர் மீது ஏதாவது வழக்கு கொடுத்திருக்காங்களா? என்னுடைய மதத்தை இவர் வந்து ஏளனமாக பேசிவிட்டார், என்னுடைய கோயிலை வந்து அவமதித்து விட்டார், என்னுடைய சாமியை வந்து இவர் வந்து திட்டிட்டாரு, என்னுடைய தெய்வத்தை வந்து இவர் ஏசிட்டாரு, இப்படி ஏதாவது ஒரு புகாரை கொடுத்திருக்காங்களான்னு சொன்னா எந்த ஒரு புகாரும் கிடையாது. யாருடைய மனசை நோகக்கூடிய அளவுக்கு ஒரு நடக்கவும் இல்லை. அப்படி இருக்க மிகப்பெரிய ஒரு தண்டனையாக வழங்கியிருக்கிறாங்களே. மத சுதந்திரத்தை பயன்பற்றக்கூடிய ஒரு உரிமை இருக்கு. அப்படி உரிமை இருந்தும் இப்படி அநியாயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது. இங்கே ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு அதால பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கு என்பதை ஒவ்வொரு நிகழ்வாக இன்னைக்கு சிறுபான்மை மக்களுடைய விஷயங்கள்ல அவர்களுக்கு எதிராக சட்டங்கள் போடுவதில் அவருடைய உணவுகள், உடைகள், அவருடைய மதத்தை பின்பற்றுவது, தொழுகை, இப்படி பல்வேறு வகைகளில் இந்த ஜனநாயகம் கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டது. அதே போன்றுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் இவர்கள் இந்த ஜனநாயகத்தை படுகொலியில தள்ளி இருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய இந்திய தேசத்திற்கு உலக அரங்கில் இது மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும் என்பதுதான் மக்களுடைய பார்வையாக இருக்கு என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.